அன்பே உருவான எங்கள் நல்ல இயேசுவே, எங்களது வருங்கால வீட்டை ஆசீர்வதித்து எங்களுடைய எதிர்பார்ப்புகளை மீறிய ஒரு வீட்டை எங்களுக்கு வழங்குமாறு ஜெபிக்கிறோம். உம்மை நேசிப்பவர்களுக்கு நீர் உண்மை உள்ளவர் என்பதை நாங்கள் அறிவோம். ஜெபம் இயேசுவின் பிள்ளைகளின் மொழி. உம் பிள்ளைகளாகிய நாங்கள் ஒரு வீட்டை உம்மீது நம்பிக்கையுடன் கேட்கிறோம். எங்களது வருங்கால வீட்டில் நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ்வது உம் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தால் எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதிலளிப்பீர் என்பதை நம்புகிறோம். எங்களுக்காக இல்லாத ஒரு வீட்டை நாங்கள் கட்டவும் வாங்கவும் வேண்டாம் என்று ஜெபிக்கிறோம். எனவே எங்களுக்கு தேவையில்லாத கதவுகளை மூடிவிட்டு ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்குமாறு ஜெபிக்கிறோம். சொந்த வீடு கட்ட தினமும் சொல்லி ஜெபிக்க வேண்டிய திருவசனம். நீதிமொழிகள் அதிகாரம் 24 இறை வார்த்தைகள் 3 முதல் 4 வரை. ஞானம் வீட்டை கட்டும், மெய்யறிவு அதை உறுதியாக அமைக்கும். அருமையும் நேர்த்தியுமான பல பொருட்களால் அறிவு தம் அறைகளை நிரப்பும். மத்தேயு அதிகாரம் 7 இறை வார்த்தைகள் 24. ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.